ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு ராயா ராயா ரம்ஜான். ரம்ஜானை முன்னிட்டு இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம கடையில் வேலை பார்க்குறவங்களுக்கு வந்து கறி வாங்க போகிறோம். கறினா மட்டனு, பீஃப். பீஃப் ஒரு மூணு கிலோ, மட்டன் மூணு கிலோ வாங்க போகிறோம். அந்த மார்க்கெட் இன்றைக்கி எப்படி கூட்டமாக இருக்குன்னு உங்களுக்கு காட்ட போகிறேன். அது இல்லாமல் நான் மட்டும் வாங்குறது இல்லாமல் உங்களுக்கும் காட்டலான்னு பார்க்குறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?
ஹாய் மக்களே, இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு மலேசியா கோலாலம்பூர் கேஎல் சென்டரில் சவுக்கிட்டுங்கிற இடத்த வந்திருக்கோம். இந்த சவுக்கிட்டுங்கிற இடத்துல வந்து மார்க்கெட் இருக்குது. இந்த மார்க்கெட்டுக்கு தான் இன்றைக்கி நம்ம சுற்றி பார்க்க வந்திருக்கோம். இந்த மார்க்கெட்னால் கறி, மீன் எல்லா வகையான ஐட்டமும் அங்கே இருக்குங்க. அதை சுற்றி பார்க்க தான் வந்திருக்கோம் இன்றைக்கி நம்ம. வாங்க உள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இங்கே பாருங்கள், மீன்லாம் வச்சுருக்காங்க. எல்லா மீன் வகையுமே இருக்கும், மீன் வகை எல்லாமே இருக்கும். ஆனால் சரியான கூட்டம் இன்றைக்கி. நாளைக்கு ராயாங்கிறதுனால இன்றைக்கி சரியான கூட்டம். இன்றைக்கி உள்ளே போக முடியல. பாருங்க, எல்லா மீன் வகையும் இருக்குங்க. நண்டு, இறாலு, மீன், கறி, மட்டனு எல்லாமே இருக்கும். சிக்கன், மட்டனு எல்லா வகையும் இருக்கும். வாங்க அப்படி சுற்றி போகலாங்க. இப்போ நம்ம வாங்க போகிற கடை வந்து அங்கே முன்னாடி இருக்குது. நம்ம அங்கே வாங்காமல் இங்கேயே போகிறப்ப உங்கள்கிட்ட எல்லாத்தையும் காட்டிட்டு போகலான்னு வந்தேன். இங்கே பார்த்தீங்களா நத்தா இருக்கா? நம்ம ஊரில் சொல்லுவோம்ல சங்கு ஒன்று, சங்கு, ப்ரான்லாம் இருக்குது பாருங்கள். ப்ரான்லாம் ரேட் இங்கே வந்து ரேட் அதிகம். ரேட் அதிகம்னா ஒரு கிலோ வந்து பதினஞ்சு வெள்ளி, முப்பது வெள்ளி, நாற்பது வெள்ளி அந்த மாதிரி இருக்கும் ஒன் ஒரு கிலோ. வாங்க இதை பார்த்துட்டு அப்படியே உள்ளே போகலாம். அப்படியே உள்ளே போயிட்டுருக்கோம். இப்போ நம்ம நம்ம வாங்க வேண்டிய கடை வந்து அங்கே உள்ளே அந்த லாஸ்ட்டில் இருக்குது, அந்த கார்னரில் இருக்குது. அங்கே தான் உள்ளே போயிட்டுருக்கோம் இப்போ நம்ம. அதுக்கு முன்னாடி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சரியான கூட்டம். நாளைக்கு ராயாங்கிறதுனால இன்றைக்கி ஃபுல்லாகவே செம்ம கூட்டம் தான் இன்றைக்கி. வாங்க சுற்றி கா காமிச்சிட்டே போகிறோம். இன்றைக்கி அங்கே அங்கே உள்ள லாஸ்ட் நம்ம வாங்க போகிற கடை வந்து அந்த லாஸ்ட்டில் இருக்கும். அதுக்கு முன்னாடி எக்கச்சக்கமாக அங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து சிப்பி சிப்பி சொல்லுவாங்கல்ல, நண்டு, இறாலு, மீன், காணாங்கழுத்து மீன் சொல்லுவாங்கள்ல நம்ம ஊரில், காணாங்கழுத்து மீன் எல்லாமே விற்றுட்ருக்காங்க அங்கே உள்ளே. சுற்றி பார்த்துட்டு போயிட்டு இருந்தோன்னா நம்ம வாங்க இதெல்லாம் வந்து கூறு இதெல்லாம் வந்து அஞ்சு வெள்ளி ஒரு பிளேட் வந்து அஞ்சு வெள்ளி பிளேட். அஞ்சு வெள்ளினா ஒரு அஞ்சு ஆறு மீன் வச்சுருப்பாங்க. அஞ்சு ஆறு மீன் வச்சு ஒரு பிளேட் அஞ்சு வெள்ளி. ஆமாம், ஓரளவுக்கு என்னால் கிளியராக வீடியோ எடுக்க முடியல. எடுக்க முடியலன்னா கூட்டம் அந்த அளவுக்கு சரியான க்ரௌடு இன்றைக்கி. இன்றைக்கி பார்த்தா இன்றைக்கி சண்டே வேறு. இன்றைக்கி சண்டே இல்லாமல் சண்டே அதுவுமா சரியான கூட்டமாக இருந்துச்சு. கோழியை பாருங்கள், நம்ம ஊர் கோழிலாம் நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக வைப்போம். ஆனால் இங்கே உள்ள பொருள்லாம் எதுவும் ஃப்ரெஷ்ஷாக இருக்காது. எல்லாம் ஃப்ரிட்ஜில் வச்சு கட்டி கட்டி அப்படியே ஐஸ் கட்டியாக தான் இருக்குங்க. அதை எடுத்து தண்ணியில் வச்சு அதுக்கப்புறம் தான் கட் பண்ணி கொடுப்பாங்க. இதான் நம்ம வந்து நம்ம வாங்க வந்த கடை. வாங்க வந்த கடை அவர்கிட்ட அண்ணன் கேட்டாப்புல, நமக்கு உனக்கு என்ன வேணும்ட்டு. நான் சொன்னேன் மூணு கிலோ மட்டனும் மூணு கிலோ மாட்டுக்கறியும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டேன் அவர்கிட்ட. சொல்லிட்டு நம்ம கடைக்கு அவர் அண்ணன் போட்டுட்ருக்காப்புல, அண்ணன் தான் வெட்டிட்டு இருக்காப்புல கறி. பாருங்கள், அவர் கேட்குறாப்புல பாருங்கள்.
ஆடு ஆடு மூணு, மாடு மூணு,
சொல்லி கொடுத்தேன் இதுமாரி நமக்கு கறி வேணும்ன்ட்டு. கறி சொல்லிட்ட கறி மூணு கிலோ மட்டனும் மூணு கிலோ பீஃபும் அவர்கிட்ட ஆர்டர் பண்ணிட்டேன்.
மாடு மூணு.
வெட்டிக்கிட்டு இருக்காப்புல.
சுற்றி முடிச்சுட்டு வாங்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். இப்போ தான் நமக்கு போட்டாப்புல, நமக்கு ஆல்ரெடி போட்டு வச்சுருக்காப்புல, நம்ம ஃபோன் பண்ணி சொல்லியாச்சு, போட்டு வச்சுருக்காரு நமக்காக. வாங்கிட்டு வந்தாச்சு நம்ம. இதை பார்த்தீங்களா, இங்கெல்லாம் இங்கெல்லாம் வந்து இப்படி தான் பேக்கிங்கில் தான் வரும். கட்டி கட்டி ஐஸ் கட்டியில் வச்சு அப்படியே கட்டியாகவே இருக்கும். அதை எடுத்து நம்ம கட் பண்ணி கொடுப்பாங்க. அங்கே பாருங்கள், ஆட்டுக்காலை ஆட்டுக்காலை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. எல்லா இடமும் ஆட்டுக்காலை தான் அங்கே எல்லாமே. முடிச்சுட்டு நம்ம வாங்கியாச்சு. வாங்கிட்டு இப்போ நம்ம அந்த இடத்த விட்டு கிளம்பியாச்சு. போகிறப்ப அப்படியே உங்கள்கிட்ட காமிச்சிட்டு போகலான்னு வந்துட்டுருக்கோம். இங்கே பாருங்கள், கோழி கோழிலாம் ஃபுல்லாகவே அப்படி தான் இருக்கும். கோழிலாம் வந்து ஃப்ரெஷ்ஷாகவே கிடைக்காது. எல்லாம் உரித்து ஐஸில் பேக் பண்ணி வச்சுருப்பானுங்க. நம்ம கேட்குறப்ப எடுத்து கொடுத்துருவாங்க நமக்கு. சரி, முடிஞ்சது. என்னால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நான் வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். ஓரளவுக்கு தான், ரொம்ப அதிகமாகலாம் போடல. ஏதோ அது போகிற வழியில் ஒரு வீடியோ போய்கிட்டு இருக்கேன். இங்கெல்லாம் பாருங்கள், கோழி தான் ஃபுல்லாகவே. இதெல்லாம் முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், பாய்.